மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமலுக்கு வரும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறை முதன்மை செயலர் வெளியிட்டுள்ள ஆணையில் இரண்டு, ஏழு, பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பாட புத்தகங்கள் தயாரிக்கும் பணி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இறுதியில் முடிவடையும் என்றும், இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்த வேண்டிய மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு உரிய முதல் பருவத்திற்கான பாடப்புத்தகங்கள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்குரிய பாடப்புத்தகங்களை வரும் கல்வியாண்டிலேயே நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநர் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அதனை ஏற்று மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பாடத்திட்டத்தை மாற்றம் செய்து பாடப்புத்தகங்களை இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதாம் கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதி வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாகவும் அந்த ஆணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.